வணக்கம் friends, welcome to Sudhasaran recipe. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பால், டீ ரெண்டும் இருக்குது. பால் வந்து பாப்பாவுக்காக எடுத்து வச்சிருக்கேன். நான் குடிக்கிறதுக்காக கொஞ்சம் டீ இருக்குது. அடுத்தது இதில் சமைச்சதெல்லாம் மாற்றி வேற பாத்திரத்தில் வச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சாம்பார் வச்சிருக்காங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் வைக்கவே இல்லை. சரி, அதனால இன்னைக்கு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சுட்டேன். வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன். அடுத்தது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை keerai poriyal பண்ணியிருக்கேன். முளைக்கீரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் நேற்று. சூப்பராக இருந்துச்சுங்க கீரை. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, ஒரு கீரை கூட பூச்சி கிடையாது. மற்ற புல்லு அந்த மாதிரிலாம் எதுவும், எந்த செடி அந்த மாதிரிலாம் கலந்து எதுவுமே இல்லை. கீரை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அதனால வந்து கீரை வந்து கடையில் பொரியல் பண்ணிட்டேன். ஒரு பாதி கட்டு கீரையை மட்டும் பொரியல் பண்ணிட்டேன். அது வந்து நேற்று வச்ச ரசம் அது கொஞ்சம் இருந்ததுனால ரசம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பொரியலுக்கு அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி. இது வந்து என் பையனுக்காக பண்ணது. அவன் கீரை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். சரி, அவனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு காலிஃப்ளவர் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து அவனுக்கு வந்து சில்லி வந்து பண்ணியாச்சு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சிருந்தேன். காலையில் வந்து இட்லி ஊற்றினேன். ஒரு தட்டு இட்லி ஊற்றிட்டு அதுலவே இன்னொரு தட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சு வேக வச்சுட்டேன். வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இதுவும் பையன் சாப்பிட மாட்டான். என் ஹஸ்பண்ட்காக கொடுத்துருக்கேன், ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்துருக்கேன் அவருக்கு. அவனுக்கு வந்து தம்பிக்கு வந்து சாம்பார் சாதம் கிளறிட்டு இந்த காலிஃப்ளவர் சில்லி வச்சு அவனுக்கு கொடுத்துட்டேன். அப்புறம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார், ரசம், keerai poriyal, அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி இருக்குங்க. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு. அவ்வளோதாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.